Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog Saturday ஈவினிங்லேருந்து எடுக்க ஆரம்பித்தேங்க. சண்டே எதுவுமா காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு பேட் நியூஸு. என்னாச்சு அப்படின்றத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணி பார்க்கலாம். நீ அடிப்பியா?
நோண்ட வந்தானா அவன், நோண்ட வந்தானா நான் அடிப்பேன்.
இப்படிலாம் பண்ணலாமா? எப்ப பார்த்தாலும் பாரு, எங்க பாப்பா அதான் குட் கேள் ரீதா அங்கப்புல. ஈவினிங்க்கு மேலே தான் வீடியோஸை ஆக்சுவலாக வந்து எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணாங்க. நான், தம்பி, அம்மா எல்லாருமே கொஞ்சம் வெளியே கிளம்பிட்டோம். என்னோடய அத்தை பொண்ணு ஒருத்தவங்களுக்கு வந்து குழந்த பிறந்திருக்கு. ஸோ பேபி பிறந்து 20 டேஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. நம்ம இன்னும் போய் பார்க்கல. சரி இன்றைக்கி போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்றதுக்காண்டி நாங்கள் எல்லாருமே இன்றைக்கி கிளம்பிட்டோம். அப்பா தான் வந்து ட்ரைவ் பண்ணிட்டு வராரு. மணி வந்து டியூட்டிக்கு போயிட்டாரு.
வீடு எங்க தெரியுது பாரு.
தெரியுதா? பார்த்துட்டியா? நாங்க பார்த்துட்டோம். ஏன் பாப்பா?
எந்த ஊர் போக வேண்டியமோ அந்த பஸ் தான்
கிரண்யா பாப்பா பார்க்க போகல. நம்ம இன்னொரு பாப்பா கிரண்யா பாப்பா நாளைக்கு வரவே சொல்லுவோம்.
இந்த பாறை.
நாளைக்கு இங்க வர சொல்லுவோம். நம்ம போக முடியாது தம்பி, வந்துட்டு திரும்பி அவ்வளவு தூரம் போக முடியாது. நம்ம மது எங்கேயோ இன்னைக்கு லீவ் அந்த அக்கா மதாக்கா எங்கேயோ போகுது. அப்புறம் யார் வேலையை போய் பாக்குறது?
ட்ரெயின் வருவே.
டவர் ட்ரெயின் வரு, ட்ரெயின் ட்ரக்கு. ஏ ட்ரெயின் ட்ரக்குடா.
ட்ரெயின் வருமா?
6:30 மணிக்கு வருமாமாடா. ஏய் நாடு தண்டவாளத்துல நிக்கிறோம்டா.
6, 6:30க்கு தான் வந்துடும்.
எப்படி ட்ரெயின்?
இந்தா எப்படி வந்துச்சுன்னு சொல்லுச்சு. கிஜு கிஜுன்னு வந்துச்சாமா? கிஜு கிஜுன்னு வருமாமா பாப்பா? குஜு குஜுன்னு வருமா? கிஜு கிஜுன்னு வருமா?
குஜு குஜுன்னு வரும்.
வருமா? லெஃப்டா? எதுடா லெஃப்ட்?
போறதுக்குல இது
இந்த வாகா ஃபார்முக்கு வந்தியாக்கும் உங்க ஸ்கூல்ல இருந்தா
ஸ்நாக்ஸ் எல்லாம் இருக்கும் இங்க.
ஸ்நாக்ஸ்லாம் இருக்குமா? வேற என்னென்ன கொடுத்தாங்க?
எதுவுமே கொடுக்கல.
எதுவுமே கொடுக்கலையா?
ஸ்நாக்ஸ் மட்டும் சாப்பிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
நீயே குட்டி சைக்கிள் அவ எடுத்துட்டு வருவா, நீ போ வெளியே. இந்தா இவனை கூட்டிட்டு போடா. பாய் பாய் பாய். ஆ வந்துருச்சு வந்துருச்சு, ஜல்லுன்னு வருதுடா.
அங்கே போயிட்டு கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரிட்டன் வந்து கிளம்பிட்டோங்க. போகிற வழியில் வந்து ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதனால் வந்து டீயும் கொஞ்சம் ஸ்நாக்ஸும் வந்து சாப்பிட்டுட்டு அப்புறம் ரிட்டன் வந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்புனோம். போகிற வழியில் அம்மா இருந்துட்டு செம்பு முருகன் கோயிலுக்கு போகலாம், பாதாள செம்பு முருகன் கோயிலுக்கு அப்படின்னாங்க. சரி டைம் இருந்தால் பார்க்கலாம் அப்படின்னு அப்பா சொல்லியிருந்தாரு. அதான் இன்னும் இருட்டாகல கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொன்னனால சரின்னு சொல்லிட்டு அப்பா வந்து எங்களை கூட்டிகிட்டு போகிறாரு. நாங்களுமே போய் ரொம்ப நாள் ஆச்சுங்க. கரெக்டாக சித்திரை 1 அன்னைக்கு வந்து கோயிலுக்கு போனது. நானும் மணி வந்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி தான் டைம் இருந்துச்சு, கையோட நம்மளும் போய் சாமி கும்பிட்டு வரலாம் வா தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு உள்ளே போகிறோம். ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்துச்சு, மேஜரான கூட்டம் இல்லை. ஆனால் வண்டி பார்த்திங்க அப்படின்னா நிறைய வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. கூட்டமாக இருக்குமோன்னு சொல்லி நினச்சேன். பட் வந்து க்ரௌடு எதுவும் இல்லை. பீஸ்ஃபுல்லாக உள்ளே போய் வந்து சாமி கும்பிட்டுட்டு வந்துட்டோம். எப்படியா நீ நினச்ச மாதிரி வந்துட்ட. ஏ பாப்பா இங்கே பாரு, உள்ள பாரு சிவன். கோயிலேருந்து வீட்டுக்கு வரக்குள்ளே என்னோடய ஃபோன் வந்து பேட்டரி சுவிட்ச் ஆஃபுங்க. நான் சார்ஜ் போடணும்னு நினச்சேன். பட் வந்து ஒரு 30% இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டு போனேன். ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு. ரிட்டன் வந்ததுக்கப்புறம் சார்ஜும் போட்டுட்டு பிள்ளைங்க நல்லாவே தூங்கிட்டாங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு இந்த வீடியோ வந்து நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்தேங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து ஒரு 7 o'clock தான் எந்திரிச்சோம். எந்திரிச்சோடனே பிள்ளைங்க ரெண்டு பேருமே வந்து பொம்மையை வச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வந்து சமைக்கிற வேலை இருந்துச்சு. அத்தா வந்து மட்டன் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து மட்டன் குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து மட்டன்லாம் கட் பண்ணிகிட்ருக்கேன். பாப்பா அப்பா வந்து நான் சொல்லி கொடுத்துருவேன் பாப்பா, என்னோட அவனை அடிச்சினா. என் ஹேண்ட்பேக் இங்கே இருக்கு வா. இல்லாட்டி மணி என்ன பேக் எடுத்து கொடு, எடுத்துறேன். ஒரு 10:30க்கு மேலே வந்து கொஞ்சம் ஹோம் ஒர்க்லாம் பண்ண வைக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க அசைன்மெண்ட்டுக்கு. அதெல்லாம் எடுத்து வச்சு வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். மணி டியூட்டிலேருந்து வந்தோன்னே நான் ஆக்சுவலாக வந்து வீடியோஸ் எதுவும் எடுக்கலை. அவர் வந்துட்டு இது மாதிரி தோட்டத்தில் நான் போய் மருந்து அடிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தாங்க ஆக்சுவலாக சொல்லிட்டு கிளம்புனாரு. அங்கே போய் ஒரு 5 நிமிஷத்தில் எனக்கு ஒரு ஃபோனு, இது மாதிரி தோட்டத்தில் யானை வந்துருச்சு, யானை வந்து சோலார்லாம் உடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணார். அவர் மருந்து அந்த மிஷின் வந்து என்னோடய ஸ்கூட்டி எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. நான் அதனால் அப்பாவை கூட்டிகிட்டு பிள்ளைங்களெல்லாம் கூப்பிட்டுட்டு இப்போ வந்து தோட்டத்துக்கு வந்து போயிட்டுருக்கோம். அங்கே போனதுக்கப்புறம் உண்மையாக எனக்கு ரொம்பவுமே அப்செட்டாக போயிருந்துச்சு. ஏன்னா எங்களோட தோட்டத்தில் வந்து இது செகண்ட் டைம் யானை வந்தது. ஃபஸ்ட் டைம் வந்தது வந்து நாங்கள் எந்த ஒரு வெள்ளாமை எந்த ஒரு மரமும் எதுவுமே நடவே இல்லை. போர் போட்ட புதுசில் வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் இவ்வளோ தூரம் தோட்டத்தில் நம்ம எல்லா வேலையும் செஞ்சதுக்கப்புறம் இப்போ வந்த யானை கொஞ்சம் நிறையா சேதாரம் பண்ணிருச்சு. வாழை மட்டும் தாங்க சேதாரம் பண்ணியிருக்கு. பட் வந்து ஆனால் சோலார் கம்பி நிறைய டேமேஜ் ஆயிருச்சு. இந்த வீடியோ கிளிப்பு கூட ஆக்சுவலாக வந்து மணி அங்கேருந்து எடுத்து எனக்கு வந்து ஷேர் பண்ணது. எப்படி என்ன பண்ணியிருக்குன்னு பாருங்களேன் நீங்களே.
அத்தை மாமாவுமே காலையில் எழுந்திரிச்சு ஒரு 9:30க்கு மேலே வந்து யதார்த்தமாக தோட்டத்துக்கு போனாங்க. சரி, முத நாள் கொஞ்சம் மழை பெஞ்சிச்சு, காடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு மருந்தடிக்கிறதுனா அடிச்சு விட்டுட்டு வரலாம் அப்படின்றதுக்காண்டி தான் பார்க்குறக்காக போயிருந்தாங்க. அவங்களுமே போனோன்னே செம ஷாக்கு. அவங்க போனதுக்கப்புறம் ஃபாரஸ்ட் ஆஃபீஸில் சொல்லி அங்கேருந்து ஆஃபீஸ்லேருந்து வந்து தோட்டத்தை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
இந்தா எடுத்துட்டு வரேன்.
யானை பண்ண டேமேஜை வந்து நின்று பார்த்துட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கவர்மெண்ட்டுக்கு வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டி வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து கொடுக்க சொல்லி எடுத்துகிட்ருக்காங்க.
ஓகே.
அவங்களும் நின்று ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லலாம் நின்று பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்களும் அதுக்குள்ளே வந்து போயிட்டோம். ரித்வினுக்கும் மகிழினிக்கும் வந்து எங்கள் தோட்டத்தில் யானை வந்துருச்சு அப்படின்றது ஒரு சின்ன விஷயம். அது பிள்ளைங்க விளையாட்டு தனமாக தான் பேசிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. யானையை பாரும்மா, நான் போய் மிரட்டுறேம்மா அடிக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஆனால் அது எந்த அளவுக்கு பண்ணும் அப்படின்றது அவனுக்கு அது புரியக்கூடிய வயசு கிடையாது. எனக்கு உள்ளே போனோடனே அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சுங்க, என்னடா இப்படி பண்ணிச்சே அப்படின்ற மாதிரி. இந்த ஒரே ஒரு மரத்தில் இருக்க தாரை மட்டும்தான் விட்டுருச்சு. மேஜராக நிறைய இடத்துல வந்து டேமேஜ் பண்ணி விட்டுருச்சு. கிட்டத்தட்ட வந்து அந்த சோலார் கம்பின்னு நம்ம மாற்றணும் அப்படின்னாவே குறைஞ்சது வந்து ஒரு 20,000க்கு மேலே தான் வந்து செலவாகும். யானை அப்படின்றது இது என்ன பண்ணாலும் வந்துட்டு தாங்க இருக்குது. எங்கள் ஏரியாவை பொறுத்த அளவுக்கு வந்து இவ்வளோ எல்லா தோட்டத்துலேயும் மேஜராக இப்போ எல்லாருமே வந்து சோலார் போட்டாங்க. பக்கத்து தோட்டத்தை தாண்டி அவங்க சோலார்லாம் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்கள் தோட்டத்துக்குள்ளே இப்போ வந்திருக்கு. இது ஒன்றுமே கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி தான் வந்து அவங்களும் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க.
என்ன செய்யறது, இப்படி வருது ஆனை.
இது மருந்தடிக்க வரேன்னு சொல்லிட்டு வந்துச்சு.
நான் ஃபோன் பண்ணுன்னு சொன்னேன், நீ அவன் வேலையில் இருப்ப வேண்டாம் அப்படின்ட்டாரு.
இல்லை, நான் மருந்து அடிக்கலான்னு தான் வந்தேன்.
இது மருந்து அடிக்கிறேன்ட்டு வந்துச்சு. எனக்கு இல்லை இல்லை இல்லாட்டி சொல்லியிருப்பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் நான். ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் அவங்களும் வந்து போனதுக்கப்புறம் சோலாரை வந்து இப்போதைக்கு தற்சமயத்துக்கு வந்து ஓட்டணுமே, இல்லாட்டி இன்றைக்கி நைட்டுக்கும் யானை வந்துடும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஸோ வந்து அதுக்காண்டி வந்து சோலார் கம்பியை எடுத்து வச்சு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்து வீட்டில் போய் சமைக்கணும் அப்படின்றதுக்காண்டி நான் வந்து கிளம்பி வந்துட்டேன். ஆக்சுவலாக மணி வரையிலே வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வந்துட்டாருங்க. எனக்கு சமைக்கிறதுக்கும் மூடே இல்லை. சரி எடுத்துகிட்டு வந்துட்டாரு. நான் எடுத்துகிட்டு வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்றதுக்காண்டி நான் சமைச்சாதான் உண்டு. சரி எடுத்துகிட்டு வந்துட்டாரு. ரித்வினும் கேட்டுகிட்டே இருக்கான் அப்படின்றதுக்காண்டி தான் வந்து செய்ய போகிறேன். எப்படி சொல்கிறது, ஒன்று மாற்றி ஒன்று ஒரு சிரமங்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கு. சரி இதையும் கடந்து போவோம். ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்லலாம் வந்து பார்த்துட்டு எல்லாம் நோட் பண்ணிட்டு போயிருக்காங்க. அவங்க தான் என்ன பண்ண முடியும், ஒன்றுமே பண்ண முடியாது. அது இறங்கணுன்ற ஃபோக்கஸில் வந்து இறங்கியிருக்கு. என்ன எங்களுக்கு சோலார் மட்டும் லைட்டாக ஒரு நெட்டு வந்து கொஞ்சம் அடிங்க. அது கூட வாழை மரம் சும்மா வீட்டுக்காண்டி வாழைப்பழம் சாப்பிட்றதுக்காண்டி போட்டோம். அதை மட்டும் உடச்சிட்டு போயிடுச்சு. தென்னங்கன்னோ மாங்கன்னோ அதை எதுவும் பண்ணலை.
இன்றைக்கி எது திரும்பி வருமா என்னன்றது தெரில. மாமா, அப்பா, மணி, அத்தை எல்லாருமே அந்த தோட்டத்தில் வந்து அந்த கம்பியெல்லாம் இழுத்து கட்டிக்கிட்டு இருக்காங்க. சரி, நான் சமைக்கணும், அதுக்காண்டி வந்து இப்போ நான் வீட்டுக்கு வந்துட்டேன். சரி, ரெடி பண்ணுவோம். சிக்கனை வந்து பாதி வந்து 65 பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து அதை எடுத்து வச்சுருந்தேன். நம்ம ராஜேஷ் கிச்சன் 65 மசாலா தாங்க, அதை தான் போட்டு வந்து ரெடி பண்ணேன். ஏன்னா அதில் எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவும் கிடையாது. நமக்கு வந்து ஃபுட் கலருக்காண்டி எந்த ஒரு கலரிங்குமே எதுவுமே ஆட் பண்ணல. ஸோ அது கூட வந்து லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, முட்டையோட வெள்ளைக்கரு வந்து மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நல்லா வந்து மேக்னேட் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிட்டோம் அப்படின்னம்னா சூப்பராக இருக்கும். 65 போட்டாலும் அந்த மசாலாவும் எண்ணெயில் எதுவுமே உடஞ்சி வராமல் நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காண்டி நான் இதை வந்து செய்ய போகிறேன். இன்னும் கொஞ்சம் இருக்க எலும்பாக இருக்க அதை எடுத்து வச்சு சும்மா கிரேவி மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதை அடுத்து பண்ண போகிறேன்.
தோட்டத்துக்கு போயிட்டு வந்தாச்சு. என்ன பண்ணுறது, நம்மளோட நேரங்கள் அப்படி இருக்கு. எப்படி
நேற்று ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே சம்பாதிக்கிறது ஹாஸ்பிட்டலுக்கே கொடுக்குறீங்க அப்படின்னு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் எங்களுக்கு இப்படி ஒரு
செலவு செலவுன்னு சொல்லி இது என்ன பண்ணுறது, எதிர்பாராத செலவுகள் இதெல்லாம்.
செலவுகள் வரதான் செய்யுது. எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லைங்க. யானை அத்தனை அட்டூழியம் பண்ணிட்டு இருக்கையில கூட எந்த ஒரு இது வரைக்குமே எங்க நாங்கள் போர் போட்டு ஃபர்ஸ்ட் டைம் வந்து யானை வந்துச்சு. ஆனால் எதுவுமே பண்ணலை.
இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து.
ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் எங்கள் இதில் வந்து சேதாரம் பண்ணது கொஞ்சம் ஏற்றுக்கவே
சரி, வாழை மரத்தோட போச்சு அப்படின்ட்டு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியது. அப்புறம் என்ன பண்ணுறது, அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ரொம்ப கொஞ்சம் ரெண்டாயிட்டாங்க. ஏன்னா அவங்க ரெகுலராக தோட்டத்துக்கு போயிட்டே இருக்காங்க, பார்த்து பார்த்து வளர்த்துட்டு இருக்கிறது.
எங்களை தாண்டி அவங்களுக்கு கொஞ்சம் வருத்தங்கள் அதிகம்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா எங்கனாலே டைஜஷன் பண்ண முடியல. ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து பண்ண இடத்துல இப்படிலாம் வந்து ஒரு சேதாரம் அப்படின்னா யாராக இருந்தாலுமே ஏற்றுக்க முடியாது. ஸோ அவங்களுக்கு எங்களை விட ஒரு படி அதிகமாகவே ஃபீல் இருக்கும்.
ஃபாரஸ்ட்லேருந்து உடனே வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க என்ன பண்ண முடியும் வந்து.
சமைக்கிற மனநிலைமையில இல்லை.
எனக்கு தெரியாது ஆக்சுவலாக. நான்
யதார்த்தமாக தோட்டத்தில் போகணும்.
யதார்த்தமாக தோட்டத்துக்கு போய் மருந்தடிக்க போகலான்ட்டு போனேன். அவங்களுமே
எனக்கு அவங்களுமே சொல்லலை, மணி சொல்லிதான் எனக்கே தெரிஞ்சு.
ஆனால் யானை வந்தது காலையில், விடிய காலையில் தான் வந்திருக்கும் போல். ஒரு 4 மணி 5 மணி அந்த டைம் தான் வந்திருக்கும்.
ஆனால் அந்த ஈரத்தடத்தை இருந்துச்சு. ஒவ்வொரு யானை கால் எப்படி தெரியுங்களா, இந்த குக்கரை இத்தனை தண்டி தான் அந்த குக்கரு.
இத்த தண்டி, அதான் அத்த தண்டி இருக்கும். பெரிய யானை தான், ஒத்த யானை தான் வந்திருக்கு. சரி, என்ன சொல்கிறது
ஒரு வேளை இன்னைக்கு படையை கூட்டிட்டு வருமோ,
அதான் தெரியலையே.
சோலார் அடிச்சா
சோலார் எடுக்க வச்சிருக்கு, நிமித்தி வச்சிருக்கு. சோலார் செலவு தான், மித்தபடி மரத்தோட செலவுலாம் இது இல்லை.
மரம் வாழை மரம் நம்ம வீட்டு தாண்டி போனதுனால
வாழை மரம் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சோலாரோட செலவு தான் அதிகமாக வரும்.
கிட்டத்தட்ட 20,000 ரூபாய்க்கு மேலே வரும்.
20,000 வரும். ஏன்னா ஒரு பைப்பே இப்போ 1000 ரூபா வரும். 7-8 பைப்பு, கம்பி, கோழி.
இப்பெல்லாம் நாங்கள் போட்டதுக்கு இப்பெல்லாம் விலை கூடிருச்சு, விலைவாசி.
பிள்ளைங்களுக்கு வந்து சாப்பாடை ஊட்டி விட்டுட்டே வந்து மணிக்கு வந்து சாப்பாடு போட்டு கொடுத்தேன். அவர் வந்து சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தார். ஈவினிங்க்கு மேலே மகிழினி ரித்வினையும் வந்து ஃப்ரெஷ் ஆக்கி விட்டுட்டு அவங்களுக்கு டீ பாலெல்லாம் ஊற்றி கொடுத்து கொஞ்ச நேரம் போய் வெளியே விளாடுங்க பாப்பா அப்படின்னு சொல்லி வெளியே அனுப்பி விட்டுட்டேன். ரித்வின் தாங்க அவனுக்கு லீவ் விட்டதுலேருந்து எங்கேயுமே கூப்பிட்டு போகல, என்னை எங்கேயுமே கூப்பிட்டு போக மாட்டேங்கிறீங்க, என்னை வீட்லேயே உட்கார வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கம்ப்ளைண்ட் ரொம்ப பண்ணிக்கிட்டே இருக்கான். என்னை எங்காச்சும் அட்லீஸ்ட் சென்னை சில்க்காச்சும் கூட்டிகிட்டு போங்க, அந்த ஃபன்லேண்டுக்காச்சும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னே சொல்கிறான். பாட்டில் வர கோவக்கார கிளி நீ தானே? நீ தானே அந்த கோவக்கார கிளி? அந்த ரெண்டு பேர் நீ இல்லை, அந்த பாட்டு உனக்கு தானேன்னு தான் சொன்னேன். அது சூர்யா, அது அசி. உங்க வீடு எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியாது, போய் கேளு நீ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.